எழுபத்தைந்து டிசம்பர் முப்பத்தொன்றிலிருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகால வரலாறு அந்த சிலை நிர்மாணத்திற்கு உண்டு.
சரி. ம். உண்டு.
அதற்கு தேவையான கற்கள் எல்லாம் மகாபலிபுரம், அம்பாசமுத்திரம், கேரளா போன்ற இடங்களில் கொண்டு வரப்பட்டு அந்த சிலை உருவாக்கப்பட்டது. டவுல்பார் என்கின்ற பாறை, அந்த பாறையில் சொருகி அதற்கு ஈயத்தை காய்ச்சி ஊற்றி மேலே உள்ள கற்களுக்கும் பிணைப்பு ஏற்படுத்தப்பட்டது.
ம். ம்.
அம்மாதிரியெல்லாம் பிணைப்பு ஏற்படுத்தி செய்த காரணத்தால் தான் அது சுனாமி அடித்த போது கூட அந்த சிலை சரியாமல் நின்றது.
ம். ம்.
பதினான்காயிரம் சொற்களும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு எழுத்துக்களும் உள்ளன. ஆனால் எங்குமே Tamil என்ற வார்த்தை வராது.
வார்த்தை
அன்றைக்குத்தான் எங்களுக்கு தெரியாது அவர் நெஞ்சிலே இம்மாதிரி ஒரு ஆர்வம் இருக்கிறது, திருக்குறளுக்கு உரை எழுத வேண்டும் என்று.
இருக்கு. ஆ.
எள்ளளவும் கவலை கொள்ளாமல் வள்ளுவருக்கு சிலை நிறுத்துவதுதான் தன்னுடைய வாழ்நாள் கனவென அவர் எண்ணி அந்த கனவை நனவாக்கி கொண்டார்.
ம். அழைக்கப்படல.
முறைப்படி அவர் அழைக்கப்படவில்லை.
ம்.
ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த வள்ளுவர் கோட்டம் திறந்த நாளை தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்த நாளாகத்தான் அது சந்தோஷமாக பார்த்தார். மூன்றாவது முறை முதலமைச்சராக எனவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய பதவியேற்பு விழாவினை வள்ளுவர் கோட்டத்தில் தான் அவர் நடத்தினார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டு அடிகளால் இந்த உலகத்தை அளந்த ஐயன் திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரியில் சிலை நிறுவப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றது. வெள்ளி விழா காண்கிறது அந்த சிலை. அதற்கென தமிழ்நாடு அரசு பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருக்கின்றது. அன்றும் கூட, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்றாம் தேதி சிறப்பு நிகழ்ச்சிகள், அதற்கு முந்தைய நாள்களில் கூட விழாவை அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் திருவள்ளுவர் குறித்தும் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்ட அந்த வரலாறு குறித்தும் விரிவாக நம்மோடு பேசுவதற்காக தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற கண்காணிப்பு பொறியாளர் திரு மாம்பழப்பட்டு சந்திரசேகர் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்று நிகழ்ச்சிக்கு நாம் செல்கின்றோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
துவக்கத்தில் சொன்ன மாதிரி சிறப்பு செய்து குறித்து தமிழ்நாடு அரசாகட்டும், தமிழ்நாடு அரசில் இருந்த பல்வேறு அரசுகளாகட்டும் ஆட்சி செய்தவர்கள் அவரை பெருமைப்படுத்தக்கூடிய பல்வேறு விஷயங்களை செய்திருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமானது திருவள்ளுவர் சிலைக்கு கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்ட அந்த சிலை. நம்ம வெறுமனே சிலை அமைக்கப்பட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள்னு சொன்னாலும் கூட அதற்கு பின்னாடி உள்ள வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப எழுபதுகள்லேருந்தே தொடங்குது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் அதற்கான முயற்சி கொண்டு மேற்கொண்ட அந்த முயற்சி குறி அதிலிருந்து தொடங்குது. ஸோ அது எப்படி அந்த எண்ணம் அவருக்குள்ள உருவாக்குனது, அதுக்கப்புறம் எந்தெந்த ஸ்டெப்புகளை தாண்டி ரெண்டாயிரத்துல வந்து அது சாத்தியப்பட்டது.
கலைஞர் அவர்கள் இரண்டாவது முறை முதலமைச்சராக இருந்தபோது வள்ளுவர் கோட்டத்தை சென்னையில் அமைக்க துவங்கி அந்த பணி முடிவுறும் தருவாயில் இருந்தது.
ம். சரி.
அந்த சூழ்நிலையில் முப்பத்தொன்று பன்னெண்டு எழுபத்தைந்து அன்று முக்கூடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் வள்ளுவருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தார். அந்த முடிவினை அமைச்சரவை நிறைவேற்றியது. அடுத்த முப்பது நாட்களுக்குள் முப்பத்தொன்னு ஒன்று எழுபத்தாறு அன்று திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி கலைக்கப்பட்டது.
எழுபத்தி ஆறு
முப்பத்தி ஒன்று எண்ணு எழுபத்தாறு அன்று திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி கலைக்கப்பட்டது. அந்த பணி அத்தோடு நின்றுவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அவரும் இந்த சிலை வைக்க முயற்சியை மேற்கொண்டார். அதன் அடிப்படையில் பதினைந்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அன்று கன்னியாகுமரியில் அன்றைய பாரத பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவர்களை அழைத்து வந்து அந்த பணிக்கு துவக்க விழாவாக கால்கோள் விழாவை அவருடைய தலைமையில் நடைபெற்றது.
மொரார்ஜி தேசாய் வரார்.
தலைமையில் அது நடைபெற்ற ஒரு ஆறு மாத காலத்திற்குள் பல்வேறுபட்ட அரசியல் சூழலின் காரணமாக அவருடைய அரசும் கலைக்கப்பட்டு விட்டது. மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்றார் எம்ஜிஆர். அவர் இந்த சிலைக்கும் ஆட்சிக்கும் ஏதோ ஒரு உறவுள்ளதாக அவர் எண்ணிக்கொண்டு அந்த பணியை அவர் தொடராமல் விட்டுவிட்டார்.
ம் பட் ஆர்வம் காட்டல, அதுல.
காட்டவில்லை, ஆர்வம் காட்டவில்லை.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் கலைஞர் மூன்றாவது முறை முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ரூபாய் ஐந்து கோடி செலவில் கன்னியாகுமரியில் வள்ளுவருக்கு சிலை வைக்கும் பணியை சிற்பி கணபதி அவர்கள் தலைமையில் அமைத்து பணியை துவக்கினார்.
சரி.
அதற்கான துவக்க விழா செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் துவக்கப்பட்டது.
சரி.
மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்பட்டது. அதற்கு பின்னால் இப்பணி அப்படியே நின்று போயிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சட்டமன்ற தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது சட்டமன்ற உரையில் தலைவர் கலைஞர் அவர்கள் மீண்டும் வள்ளுவர் சிலை அங்கு நிறுவப்படும் என சட்டமன்றத்தில் அறிவித்தார். தொடர் நடவடிக்கையின் காரணமாக அப்பணி முடிவுற்று ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் அன்று திருவள்ளுவர் சிலை அங்கே திறக்கப்பட்டது.
சரி.
அதனுடைய உயரம் நூற்றி முப்பத்தி மூன்று அடி.
சரி. இப்போ நம்ம வந்து ஏதோ இப்போ ரெண்டாயிரத்துல ஓரிரு ஆண்டுகள் அல்லது நான்கு ஐந்து ஆண்டுகள்ல இல்லாம அது கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தி ஏழு வரை
இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக வரலாறு உண்டு.
வரலாறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தொன்றிலிருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள வரலாறு அந்த சிலை நிர்மாணத்திற்கு உண்டு.
சரி. ம் உண்டு. சரி.
இப்போது இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து இப்போது அதனுடைய வெள்ளி விழாவை இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதை சிறப்புற அந்த விழாவை நடத்த ஏற்பாடுகள் செய்து வருகிறார்.
ம் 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 இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை நூற்றாண்டு ஆகுது அதனால அதாவது விதை போடப்பட்டு அப்படின்னு மாதிரி பார்க்கலாம். ஸோ இந்த சிலையினுடைய சிறப்பம்சமா பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. அது கல் கொண்டு விடப்பட்ட விதமாகட்டும், சிலை வடிக்கப்பட்ட விதத்திற்கும் திருக்குறளுக்குமான தொடர்போடு தான் அது அமைக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயங்களையும் நிறைய பார்க்க முடியுதான்.
ஆம் ஆமாம் ஆம் ஆம். அதற்கு தேவையான கற்கள் எல்லாம் மகாபலிபுரம், அம்பாசமுத்திரம், கேரளா போன்ற இடங்களில் கொண்டு வரப்பட்டு அந்த சிலை உருவாக்கப்பட்டது.
சரி.
அந்த கற்கள் எல்லாம் கரையிலேயே வைத்து நம்பரிடப்பட்டு எண்களிடப்பட்டன.
ஓ
அந்த எண்கள் அடிப்படையில் தான் அந்த கற்கள் கொண்டு அடுக்கி வைக்கப்பட்டு அந்த சிலை உருவாக்கப்பட்டது.
ம் இந்த எண்கள் விடப்பட்டதுன்னு நீங்க சொல்றது எப்படின்னா எந்தெந்த இடத்துல இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறதா, இல்ல அந்த அளவீடு?
இல்லை, அந்த கல்லை எப்படி எந்த வரிசையில் அடுக்க வேண்டும் என்பதை கரையிலேயே முடிவெடுத்து இலக்கமிட்டார்கள்.
ஆ கரையில முடிவு பண்ணி. ம். சரி.
இட்டு அதை எடுத்து சென்று வைத்தார்கள்.
சரி.
சுமார் ஏழாயிரம் டன் கல் அம்மாதிரி எடுத்து சென்று அந்த சிலை நிறுவப்பட்டது. அதை கணபதி ஸ்தபதி அவர்கள் தான் அந்த பணியை செய்தார்கள். இதற்கான உதவியினை தமிழக நெடுஞ்சாலைத்துறையில் பணியாற்றிய திரு ரத்னவேல் அவர்கள் தமிழக அரசு கட்டுமான கழகத்தின் நிர்வாக இயக்குநராக இருந்து அருகிலிருந்து இந்த பணிகளை எல்லாம் செய்து முடித்தார்.
சரி, சரி. ஸோ அந்த நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரம் இந்த விஷயங்கள்லாம் துவக்கத்திலே முடிவு பண்ணியாச்சு. இதை கணக்கு பண்ணி உயரம்.
உயரம், ஆம், அடித்தளம், அடிப்பீடம் அனைத்து உயரங்களும் கணக்கிடப்பட்டு தான் செய்தது செய்யப்பட்டது.
ஆ, ஆ, ஆ. ம். அடிப்பீடம். சரி, சரி. அதுக்கப்புறம் அந்த அந்த என்ன தொழில்நுட்பம் இருக்குது? நம்ம சொ- எல்லாரும் சொல்றாங்க இப்போ சுனாமி வந்த காலகட்டம் அல்லது அதற்கு முன்பு எது அலை அடிக்குது, க- கடலுக்குள்ள இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தாங்குகின்ற ஒன்றாக அது இருக்குது.
கே வடிவமைத்து தான் இந்த சிலை நிறுவப்பட்டது.
ம். சரி.
அந்த பாறையில் சமதளமாக்கப்பட்டு டவுல் பார் என்கின்ற பாறை அந்த பாறையில் சொருகி அதற்கு ஈயத்தை காய்ச்சி ஊற்றி மேலே உள்ள கற்களுக்கும் பிணைப்பு ஏற்படுத்தப்பட்டது.
ம். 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 ம்.
அம்மாதிரியெல்லாம் பிணைப்பு ஏற்படுத்தி செய்த காரணத்தால் தான் அது சுனாமி அடித்த போது கூட அந்த சிலை சரியாமல் நின்றது.
ம். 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 ஸோ அந்த நுட்பம் அதுல இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அதை பண்ணியிருக்கிறாங்க.
ஆம் ஆம் இவைகளெல்லாம் எதிர்பார்த்தான் வடிவமைக்கப்பட்டு அப்பணி செய்து முடிக்கப்பட்டது.
ம், ம், ம். சரி, சரி.
தலைவர் கலைஞர் அவர்கள் மிகவும் ஆர்வம் காட்டினார் அந்த பணியில்.
ம்.
அவருடைய தனிப்பட்ட ஆர்வம்தான் அந்த சிலை சுனாமியில் கூட சரியாமல் நின்றதற்கு அவரோடு காட்டிய ஆர்வம் தான் முக்கியமான காரணம்.
ம். ம். இல்ல, அவர் அது திறப்பு விழாவில் கூட ரொம்ப நெகிழ்ச்சியா பேசுனதே நம்ம அந்த அந்த காலகட்டத்தில் அந்த பத்திரிகைகளை பார்க்க முடிஞ்சது.
ஆம் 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 ஆம்
என்னோட வாழ்நாள் கனவு மாதிரி இருந்துச்சு அந்த இது.
ஆம் ஆம்.
ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசியிருந்தாரு.
அவர் கலைஞர் அவர்கள் அந்த சிலையை திறக்கும் போது நாதஸ்வர வித்யான வித்வான்கள் வாசித்த வாசிப்புடன் காதில் விழவில்லை. சிலை திறக்கும் போது நான் என் நிலை மறந்தேன், மெய் மறந்து போனேன், மெய் மறந்து போனேன்.
ஆ கரெக்டா கரெக்டா சொல்றீங்க. ம்.
என்னுடைய வாழ்நாள் கனவு இன்றைக்கு நிறைவேறியதாக மகிழ்ச்சி கொண்டேன் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு குறிப்பிட்டார்கள்.
ம். ம்.
அவருடைய பெரும் முயற்சிதான் அந்த சிலை உருவானது. சுனாமியும் தாங்கி நிற்பதற்கும் அவருடைய ஆர்வமும் அவர் அந்த பணியை செய்து முடிப்பதில் சரியானவர்களை ஊக்குவித்து அப்பணியை செய்து முடித்தார்.
ம். ஸோ நீங்க சொன்ன மாதிரி பல முறை முயற்சி பண்ணி ஆட்சி காலகட்டத்தில் அவருடைய ஆட்சி இருக்கின்ற காலகட்டத்தில் ஒன்று ரெண்டு மூன்று இவ்வளவு தடைகள் வந்த பிறகும் அதை எப்படியாவது செய்து முடிச்சிடும். அதை அவர் ஒரு நெகட்டிவா நினைக்கலையா?
அவர் அவர் ஆய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சிலை நிறுவ வேண்டும் என்று சொன்ன ஒரு மாத காலத்தில் ஆட்சி கலைக்கப்பட்ட போதும் சரி, எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பின் ஆறு மாதத்தில் அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்ட போதும் சரி, மூன்றாவது முறை முதலமைச்சராகிய போது கூட அந்த வள்ளுவர் சிலை நிர்மாணம் செய்ய வேண்டும் காட்டிய ஆர்வம் அளப்பரியது.
நம்ம ரெண்டு முறை முயற்சி பண்ணோம், நமக்கு இந்த சிலை ஆ ம். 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 ம்.
அதனுடைய எதிரொலிதான் மூன்றாவது முறையாக ஆறு ஒன்பது தொண்ணூத்தி ஒன்று அந்த சிலை பணியை மீண்டும் துவக்கினார்.
ம்.
அப்போதும் ஆறு மாத காலத்தில் ஆட்சி கலைக்கப்பட்டது.
ம்.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பு வந்தபோது எள்ளளவும் கவலை கொள்ளாமல் வள்ளுவருக்கு சிலை நிறுத்துவதுதான் தன்னுடைய வாழ்நாள் கனவென அவர் எண்ணி அந்த கனவை நனவாக்கி கொண்டார்.
ம். இப்போ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்க தொடக்கத்துல சொன்னீங்க ரொம்ப குறைவான தொகை ஆறு கோடி ஏதோ நீங்க சொன்னீங்க. ஆனா அதற்கு பின்பு மதிப்பீடுலாம் பெரிய அளவுல போயிருக்கு.
மதிப்பெல்லாம் மிக அதிகமாயிருந்தது.
அது மாதிரி ஆயிடுச்சு. ம். நாட்கள் செல்ல செல்ல அதோட மதிப்பீடு அதிகமாயிருது. இன்னொரு பக்கம் வள்ளுவர் அவர் குறளோவியம் படைத்தாகட்டும், அந்த பேருந்துகள்ல
குறளோவியம் படைத்ததற்கு மிகச்சிறந்த வரலாறு உண்டு உண்டு.
வரலாறு இருக்கு. ஆ.
மிகவும் சுருக்கமாக துவக்க காலத்தில் நான் கூறிவிடுகிறேன்.
சரி.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்றார் பாரதியார்.
ம்.
வள்ளுவர் இயேசு பிறப்பதற்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்புதான் பிறந்தவர். அதைத்தான் மறைமலை அடிகள் அவர்கள் திருவள்ளுவர் ஆண்டு என குறிப்பிட்டார். திருக்குறளில் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களும் பதினான்காயிரம் சொற்களும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நான்கு எழுத்துக்களும் உள்ளன.
குறள்பாக்கள். ம்.
ஆனால் எங்குமே தமிழ் என்ற வார்த்தை வராது.
வார்த்தைகள்
தமிழ் என்ற வார்த்தை எங்குமே இருக்காது.
இருக்காது.
இந்த திருக்குறளுக்கு தங்க காசு வெளியிட்டார் ஒரு ஆங்கிலேயர், அவர் பெயர் எல்லிஸ். இந்த திருக்குறளை அச்சிட்டவர் திரு மலையப்பன். ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அச்சிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையில் தமிழறிஞர் மறைமலையடிகள் அவர்கள் தலைமையில் கூடி திருவள்ளுவர் விழா கொண்டாட வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அந்த கூட்டத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள், ராபி சேதுப்பிள்ளை, ஆர் கே சண்முகம் செட்டியார் மற்றும் பல்வேறு தமிழறிஞர்கள் கலந்து திருவள்ளுவருக்கு விழா எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்து இந்த விழாவை தொடர்ச்சியாக அவர்கள் சிறிது காலம் எடுத்துக்கொண்டுதான் இருந்தார்கள்.
தமிழ் அறிஞர்கள். சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்தது. அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் கம்பனையும் திருவள்ளுவரையும் விட்டால் தமிழுக்கு கதியது என்று கூறினார். பள்ளிக்கூடங்களில் ஆறாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு வரையில் திருக்குறளை பாடத்திட்டத்தில் சேர்த்தார். திருவள்ளுவருக்கு எல்லா இடங்களிலும் விழா எடுக்க வேண்டும் என்று சுற்றறிக்கையும் அவர் அனுப்பினார். அதற்கு பின்னால் திருவள்ளுவருக்கு ஒரு உருவம் கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். சுமார் நாற்பது ஆண்டு கால உழைப்பில் வேணுகோபால் சர்மா அவர்கள் திரு திருவள்ளுவருடைய உருவத்தை வரைந்து தந்தார்.
சரி.
அந்த உருவத்தினை அன்றைய தினத்தில் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், காமராசர், பக்தவச்சலம், அண்ணா, நாவலர், கியாப்பை விஸ்வநாதன், கம்யூனிஸ்ட் தலைவர் ஜீவானந்தம் போன்ற பல்வேறு தமிழ் அறிஞர்களும் தமிழகத்தின் முன்னணி அரசியல் தலைவர்களும் அந்த உருவத்தை ஏற்றுக்கொண்டார்கள்.
அரசியல் தலைவர்கள் எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. ம்.
அதன் அடிப்படையில் தான் அந்த உருவம் அவர் அவர் உருவாக்கியதான்.
உருவம் நாம இப்ப பார்க்குற திருவள்ளுவர் உருவம்ங்கிறது அதுதான். ம்.
இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால், இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மத்திய அரசு இந்த திருவள்ளுவர் உருவத்தை தபால் தலையாக வெளியிட்டது.
வெளியிட்டது
முதல் முதலாக ஒரு தமிழர் தபால் தலையில் இடம்பெற்றவரே திருவள்ளுவர் தான்.
திருவள்ளுவர் தான். ம்.
கலைஞருக்கு குறளோவியத்திற்கு பொருள் குறளோவியம் எழுதுகின்ற எண்ணம் எப்படி வந்தது என்று கேட்டால், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து திருக்குறள் பற்றி ஒரு உரையாற்றினார்.
சரி.
அந்த உரையாற்றுவதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் மூவர். ஒருவர் எஸ் டி சோமசுந்தரம், மற்றொருவர் பண்ருட்டி ராமச்சந்திரன், இன்னொருவர் மதுரை நெடுமாறன்.
சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு கலைஞர் அவர்களை அழைத்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் தினாவால் உரையாற்ற அழைக்கப்பட்டார். அந்த கூட்டத்தில் அவர் பேசும்போது தலைவர் கலைஞர் அவர்கள், திருக்குறளுக்கு இதுவரையில் உரை எழுதியவர்கள் முன்னூற்றி எழுபத்தி ஏழு பேர், மொழிபெயர்ப்பு செய்தவர்கள் நூற்றி நாற்பத்தோரு பேர். ஆனால் திருவள்ளுவர் பல குறட்பாக்களுக்கு அவர்கள் சரிவர உரை எழுதவில்லை என்று கூறினார்.
ம், ம். சரி.
சரியான விளக்கத்தை கண்டறிந்து எழுத வேண்டும் என்று அந்த கூட்டத்தில் உரையாற்றினார். அது மட்டுமல்ல, கற்புடைய பெண் பெய்யென்றால் பெய்யுமா மழை என திருக்குறளில் குறிப்பிட்டுள்ளார்.
ம். ம்.
அப்படி என்றால் இந்த நாட்டிலே யாருமே கற்புடைய பெண்ணை இல்லை என்றால் எழுதியிருப்பார் வள்ளுவர் அல்ல.
ம். அல்ல. ம்.
இதற்கு சரியான உரையை கண்டு எழுத எல்லோரும் தவறிவிட்டார்கள் என்றார். அன்றைக்குத்தான் எங்களுக்கு தெரியாது அவர் நெஞ்சிலே இம்மாதிரி ஒரு ஆர்வம் இருக்கிறது, திருக்குறளுக்கு உரை எழுத வேண்டும் என்று.
ஓ! இருக்கு. ஆ.
அதற்கு பின்னால் இதனுடைய எதிரொலிதான் பிற்காலத்தில் குறளோவியம் தீட்டியதற்கு ஒரு அடித்தளம் அடித்தளம் அமைக்கப்பட்டது.
குறளோவியமா வருது. ம். அடிப்படை. சரி.
அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சராக இருந்த பெரியவர் எம் பக்தவச்சலம் அவர்கள் இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசேனை அழைத்து அவருடைய திருவுருவப் படத்தை சட்டமன்றத்தில் திறந்து வைத்தார்.
சட்டமன்றத்துல முதல் முதல்ல இப்பதான் படம் இடம்பெறுது.
ஆம், திருவள்ளுவர் படத்தை இடம்பெற வைத்தவர் பக்தவச்சலம் தான்.
பக்தவச்சலம் அவர்கள். ம்.
அது மட்டுமல்ல, மயிலாப்பூரில் திருவள்ளுவர் திரு திருவுருவச் சிலையை முதல்வர் பக்தவச்சலம் அவர்கள் தலைமையில் இந்திய குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் திறந்து வைத்தார்கள். அதற்கு மேலாக பக்தவச்சலம் ஒரு அற்புதமான பணி ஒன்றை ஆற்றினார். திருவள்ளுவர் மறைந்த தினத்தை ஜூன் இரண்டு என அறிஞர்கள் முடிவு செய்து வைத்திருந்தார்கள். அந்த நாளை அரசு விடுமுறை என அறிவித்து அந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற சூழ்நிலையை உருவாக்கியவர் பெரியவர் பக்தவச்சலம் அவர்கள்தான்.
ம். சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அண்ணா அவர்கள் முதலமைச்சரானார்கள். அண்ணா முதலமைச்சரானவுடன் திருவள்ளுவருக்கு நினைவு தினமான ஜூன் ரெண்டை கொண்டாடுவதை விட தை இரண்டை திருவள்ளுவர் தினமாக கொண்டாடுவோம், பொங்கலுக்கு அடுத்து தமிழர் திருநாள் அடுத்து செய்வோம் என்று அவர்தான் அவர் அறிவித்து அதை கொண்டாடினார்.
ம். ம். திருவள்ளுவர் நாள் அப்படின்னு அத
சட்டமன்றத்தில் திருக்குறளை கூறித்தான் சட்டமன்றம் துவக்க துவக்க வேண்டும் என்கின்ற நிலை இருபத்தி நாலு பதினொன்று அறுபத்தி ஏழு முதல் துவங்கியது.
தொடங்கணும். ம்.
அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அறிஞர் அண்ணா அவர்கள் அனைத்து கல்வி நிலையங்களிலும் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் திருவள்ளுவர் படம் இடம்பெற வேண்டும் என்ற சுற்றறிக்கை அனுப்பினார்.
ம்.
அன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த திரு கலைஞர் அவர்கள் போக்குவரத்து துறையா அமைச்சராகவும் அவர் இருந்தார். அவர் தன் பங்கிற்கு அனைத்து பேருந்துகளிலும் குறளையும் திருவள்ளுவர் படத்தையும் இடம்பெறச் செய்தார். அவருடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் கட்டுப்பாட்டில் இருந்த சுற்றுலா மாளிகைகள், ஆய்வு மாளிகைகள் அனைத்திலும் திருவள்ளுவர் படத்தை இடம்பெறுவதற்கு அன்றைய பொதுப்பணித்துறை அமைச்சர் கலைஞர் தான் காரணம்.
ஸோ இன்றைக்கும் அது பேருந்துகளாகட்டும், அந்த பொதுப்பணித்துறையில் அலுவலகமாகட்டும், இப்போ அது நிலை பெற்று இருக்குல்ல. எந்த எந்த பேருந்துகள் ஆனாலும் அவருடைய புகைப்படத்தோட ஒரு குறள், அது குறள் குறட்பாவுடைய பொருள் ரெண்டையும் சேர்த்து வச்சிருக்கிறாங்க.
நடைபெற்றது. ஆம் ஆம் ஆம்.
ஸோ இது போக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வரலாறு சொல்றீங்க. திருவள்ளுவர் படம் இடம்பெற்றது சட்டப்பேரவைக்குள்ள எப்படி முதல்ல முதல்ல வந்துச்சு, சிலை நிறுவப்பட்ட விஷயங்கள், திருக்குறளுக்காகவும் திருவள்ளுவருக்காகவும் பெருமை செய்யக்கூடிய விஷயங்கள் அரசு சார்பாக.
உலகத்த உலகத்தமிழ் மாநாட்டில் திருவள்ளுவருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது.
ம்
அந்த சிலையை அன்றைக்கு நன்கொடையாக வழங்கியவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அந்த சிலையை டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் தலைமையில் திரு கியாப்பை விஸ்வநாதம் அவர்கள் சென்னை கடற்கரையில் திறந்து வைத்தார்.
சார், நீங்கள் தொடக்கத்தில் பேசும்போது கூட வள்ளுவர் கோட்டம் குறித்து லேசாக சொன்னீங்க. பட் அந்த வள்ளுவர் கோட்டம் எப்படி உருவானது, அதற்கு பின்னால இருந்த விஷயங்கள், ஏன்னா அதுலேயும் ஒரு சில தடங்கல்கள், சில தடைகள் ஏற்பட்டது அப்படிங்கிறது ஒரு வரலாறு இருக்குல்ல.
வள்ளுவரை சிறப்பிக்க வேண்டும் என்றது கலைஞருடைய ரத்தத்தில் கலந்தது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டிலேயே பணம் என்றொரு படம் தயாரிக்கப்பட்டது.
சரி.
அந்த படத்திலேயே கவியரசு கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாடல் எழுதியிருந்தார்.
ம்.
தீனா மூனா கானா, எங்கள் தீனா மூனா கானா என்று அதனை திருவள்ளுவர் முன்னேற்ற கழகம் என்று அன்று கூறினார். அன்றைக்கே கலைஞருடைய நெஞ்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டிலேயே திருக்குறள் அவர் நெஞ்சிலே பதிந்து இருந்தது. அவர் இரண்டாவது முறை ஆட்சி பொறுப்பேற்ற பின் வள்ளுவரை சிறப்புக்கும் விதமாக ஒரு ஒரு கோட்டம் கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டம் அமைக்க வேண்டும் என்று அவர் முடிவெடுத்தார்.
சரி.
அப்போதுதான் அவர் காவிரி பூம்பட்டினத்தில் பூம்புகார் நகரை நிர்மாணித்திருந்த காலம்.
சரி.
அந்த பணியை செய்தவர் அன்றைக்கு நாகப்பட்டினம் கோட்டத்தில் பொறியாளராக அந்த நெடுஞ்சாலைத்துறையின் பொறியாளர் திரு வெங்கடாச்சலபதி அவர்கள்.
சரி.
அவர்கள் பிற்காலத்தில் பதவி உயர்வு பெற்று தலைமை பொறியாளராகி தமிழ்நாடு ஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பரேஷன் எம்டியாக இருந்தார். அவர் பொறுப்பில் அந்த பணியை ஒப்படைத்தார். அவர்தான் திருவாரூர் தேர் வடிவில் அந்த வள்
ம். அந்த வடிவமைப்புங்கிறது வந்து தேர், திருவாரூர் தேர் மாதிரி.
ஆம் திருவாரூர் தேர் வடிவமைப்பில் அந்த தேர் உருவாக்கப்பட்டது. அதற்கு தேவையான கற்கள் எல்லாம் திருவண்ணாமலை அருகில் இருந்த வைரக்குன்றிலிருந்து தான் கொண்டு வரப்பட்டது. வள்ளுவர் கோட்டத்திற்கு முன்னால் இருநூறு அடி நீளம் நூறு அடி அகலம் கொண்ட ஒரு பெரிய அரங்கமும் உருவாக்கப்பட்டது. இவைகளெல்லாம் முடிக்கப்பட்டு திறப்புழா நிலையை அடைகின்ற நேரத்தில் தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்பட்டது.
சரி. பட் ஆனால் எல்லாம் அதுக்குள்ள வேலைகள்லாம் முடிஞ்சுது, கிட்டத்தட்ட முடிஞ்சுது.
வேலைகள்லாம் கிட்டத்தட்ட முடிவடை முடிவிட்டது.
ம். சரி.
இதற்கு திறப்புழா பிப்ரவரி மாதத்தில் வைக்கலாம் என்று பேச்சுவார்த்தை நடந்த போது ஜனவரி முப்பத்தொன்று கலைக்கப்பட்டது.
ஆ பிரச்சனை
பதினைந்து நாலு எழுபத்தாறு அன்று இந்திய குடியரசுத் தலைவர் திரு ஃபக்ருதீன் அலி அகமது வந்து அந்த வள்ளுவர் கோட்டத்தை திறந்து வைத்தார்.
வள்ளுவர் கோட்டத்தை சரி.
ஆனால் இந்த வள்ளுவர் கோட்டம் உருவாக வேண்டும் என்று விதையாகவும் அதை வளருவதற்கு காரணமாகவும் அந்த கட்டிடம் வளருவதற்கு காரணமாக இருந்த கலைஞர் அவர்களுக்கு முறைப்படி ஒரு அழைக்கப்பட முறைப்படி அவர் அழைக்கப்படவில்லை.
அழைப்புதல் கூட அழைக்கப்படலை. ம்.
ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த வள்ளுவர் கோட்டம் திறந்த நாளை தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்த நாளாகத்தான் அது சந்தோஷமாக பார்த்தார். மூன்றாவது முறை முதலமைச்சராக எனவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய பதவியேற்பு விழாவினை வள்ளுவர் கோட்டத்தில் தான் அவர் நடத்தினார்.
ஒரு கூட்டத்தில். ம். ம்.
இடையில் எம்ஜிஆர் ஆட்சி பொறுப்பில் வந்தபோது கூட பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளை வள்ளுவர் கோட்டத்தில் தான் எம்ஜிஆர் அவர் கூட நடத்தினார்.
ம். ம்.
அவரும் வள்ளுவர் கோட்டத்திற்கு உரிய அங்கீகாரத்தை வழங்கிதான் இருந்தார்.
ம். சரி, சரி, சரி. ஆனா திறப்பு விழாவில் அவருக்கான அந்த ஒரு மரியாதை வழங்கப்படலை அப்படின்னு சொல்லி.
உரிய மரியாதை வழங்கப்படவில்லை. திருவள்ளுவர் சிலைக்கு செல்கின்ற சுற்றுலா பயணிகளான கூடுதல் தகவல் ஒன்றை கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இதுவரையில் திருவள்ளுவர் சிலைக்கு கரையிலிருந்து படகில் செல்ல வேண்டும். அங்கிருந்து திருவள்ளுவர் சிலையிலிருந்து விவேகானந்த பாறைக்கும் ஒரு படகில் செல்ல வேண்டும். விவேகானந்த பாறை பார்த்து முடித்துவிட்டு மீண்டும் படகில் கரையை வந்து அடைய வேண்டும். தற்போது விவேகானந்தர் பாறையையும் திருவள்ளுவர் சிலையும் இணைக்கும் விதமாக விதமாக கண்ணாடி இழைக்கொண்டு பாலம் ஒன்று கட்ட இந்த அரசு கடந்த ஆண்டு பணியினை துவக்கியது. இந்த பணியினை துவக்கி வைத்தவர் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்கள். இந்த பணியும் தற்போது முடிவடையும் நிலையை அடைந்துவிட்டது. இது கண்ணாடி இழைக்குண்டு பாலமாகும். போஸ்டிங் ஆர்ச் பிரிட்ஜ் டிசைனில் இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. கீழே தரையில் கண்ணாடி தளம் அமைக்கப்பட்டுள்ளதால் அதில் செல்லும்போது கடலையும் தரையில் பார்த்து கொண்டே செல்லலாம். இந்த பாலம் கடல் காற்று, கடல் காற்றின் வேகம், நீர் அலைகளின் வேகம் அனைத்தையும் தாங்குவதமாக வடிவமைக்கப்பட்டு செய்து முடிக்கப்பட்டுள்ளது. இனி சுற்றுலா பயணிகள் திருவள்ளுவர் சிலை காண சென்றால் அங்கிருந்து இந்த பாலத்தின் வழியாக நடந்து சென்று விவேகானந்தர் பாறையை விட்டு திரும்பி வரலாம். இது ஒரு மிக பெரும் கூடுதல் வசதியாக அமைகிறது.
ஸோ இருந்தாலும் நீங்கள் துவக்கத்தில் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. வள்ளுவருக்கான அந்த முக்கியத்துவம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் கொடுக்கப்பட்ட விஷயங்கள், அதுக்கு அதற்கு முந்தைய ஆட்சி காலத்தில் கூட திருவள்ளுவரை எந்த அளவுக்கு சிறப்பு செய்தார்கள்னு சொல்லி, ஸோ இந்த திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரி நிறுவப்பட்ட அந்த வெள்ளி விழா காலத்தில், வெள்ளி விழா நாளில் அது சம்பந்தமான பல்வேறு நிகழ்ச்சிகள், சிறப்புகள் செய்து கொண்டு கூடிய இந்த நேரத்தில் அது குறித்த பல்வேறு வரலாறை நினைவுபடுத்தும் விதமாக அவங்களுடைய இந்த உரையாடல் இருந்துச்சு. OH Tamil சார்பாக மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.